ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். தைப்பூச திருநாள் இந்த ஒரு பொருள் உங்கள் கையில் இருந்தால் போதும். உங்கள் குடும்பத்தில் தைப்பூச திருநாள் இந்த ஒரு பொருள் உங்கள் கையில் இருக்கிறதுனால தலையெழுத்தே மாறும், பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பொருள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உரிய விரதங்களில் இந்த தைப்பூசம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விரதம். நிறைய பேர் நடக்காத விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வேண்டி காரியங்கள் நிறைவேறவும் அப்படிங்கிறதுக்காகவும் 48 நாட்கள் கூட முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தை அன்னைக்கு பூஜை செஞ்சு விரதத்தை பூர்த்தி பண்ணுவாங்க. முடியாதவங்க, உடல்நிலை ஒத்துழைக்காதவங்க 21 நாட்கள் வந்து விரதம் இருப்பாங்க. 3 நாட்கள்னு சொல்லி அவங்களுக்கு ஏற்றவாறு இந்த விரத முறையை எது எப்படி இருந்தாலும் கட்டாயம் முருகனை நினச்சி வழிபாடு செய்தோன்னா நீங்கள் என்ன வரம்னு கேட்குறீங்களோ அந்த உங்களுக்கு வழங்கிடுவார். ஒரு ஒரு வருடம் தை மாதத்தில் வரக்கூடிய வளரக்கூடிய பூச நட்சத்திரமும் அதே மாதிரி பௌர்ணமியும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான தினம்தான் இந்த ஒரு தைப்பூசம். Feb-11 தேதி தைப்பூசமாக இருந்தாலும் Feb-10 தேதி இரவே உங்களுக்கு பூச நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுது. Feb-11 தேதி 7:21 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு பூச நட்சத்திரம் இருக்குது. பௌர்ணமி தேதியும் ஆரம்பிக்கிறதெல்லாம் Feb-11 தேதியே கணக்கில் எடுத்துக்கணும். அன்றைக்கு தான் நிறைய கோவில்களில் முருகனுக்கு வழிபாடு, அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். நிறைய பக்தர்கள் அங்கே வேண்டிக்கிட்டு வருவாங்க. காவடி எடுக்கிறது, அலகு குத்துறது, பால் குடம் எடுக்கிறது சொல்லி எங்கே வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. உங்கள் வீடு பக்கத்தில் முருகன் கோவில், அந்த முருகன் கோவிலில் எத்தனை மணிக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும் அப்படிங்கிறத கேட்டு அதில் போய் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த அளவுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை உங்களால் முடிஞ்ச அன்றைய தினம் உபவாசம் இருந்து உங்களோட உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி பாலும் பழமும் மட்டும் எடுத்துக்கிட்டு எளிமையான ஆகாரங்கள் சாப்பிட்டு ஒரு 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு பூஜை செஞ்சு அவங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிடலாம். Feb-6 தேதி ஆரம்பிச்சிங்கன்னா February 11 தேதி உங்களுக்கு தைப்பூசம் அன்னைக்கு 6வது நாள் கணக்கு வரும். 6 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கலாம். இந்த 6 நாட்களும் நிறைய பேர் மிளகும் தண்ணீரும் மட்டும் எடுத்துக்கிட்டு, அதாவது பகல் முழுக்க சூரிய உதயத்துக்கு அப்புறமா மிளகும் தண்ணீரை மட்டும் எடுத்துக்கிட்டு வெறும் வயிற்றில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அவங்க கோரிக்கைகளை முருகப்பெருமானுக்கு முன்வைப்பாங்க. மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து அவங்க உணவை எடுத்துக்கிட்டு விரதத்தை பூர்த்தி செய்யலாம். இது வந்து உங்களோட உடலை பொறுத்து தான்.
இப்போ வந்து விரதம் இருக்கிறது கட்டாயம் கிடையாது. கந்த சஷ்டிக்கு 6 நாட்கள் நீங்கள் எந்த மாதிரியான விரதம் எடுத்துக்கிறீங்களோ அதே வழிமுறைகள் கூட அன்றைய தினத்தை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு விஷயத்துக்காகவும் பயன்படுத்தலாம். அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அதுலேயும் வடலூரில் தைப்பூசம் விமர்சையாக இருக்கும். அங்கே வரக்கூடிய பக்தர்கள் உணவு பற்றாக்குறை இல்லாமல் வாரி வழங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெறணும்னு கட்டாயம் தைப்பூச தினத்தை அன்னைக்கு உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலை எவ்வளவு பெரிய யாகம் கேட்டு உட்கார்ந்து யாசகம் கேட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. இல்லை அவங்கள வந்து உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அன்னதானம் செய்கிறதா நீங்கள் வழக்கம் வச்சுக்கோங்க. அது உங்கள் குடும்பத்தையே காக்கும். இது போக சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருள் இருக்கும்ல, இந்த ஒரு பொருள் நாட்டு மருந்து கடைகளில் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியது ஒரு பொருள் தான். பூஜை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள். அதுலேயும் முருக வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் முக்கியமான பொருள் வேறொன்றும் இல்லை, திப்பிலி. திப்பிலி அப்படிங்கிறத நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. திரிகடுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் உடல் நோயை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். நம்ம படிச்சிருப்போம். அதில் ஒரு சக்தி வாய்ந்த பொருள் தான் இந்த திப்பிலி. மருத்துவ குணங்கள் மட்டுமில்லை, பல மகத்துவம் நிறைந்த ஒரு பொருள் ஒரு திப்பிலி. இந்த திப்பிலி நாட்டு மருந்து கடைகளில் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடும். விலையும் கம்மி தான். அதை வாங்கிட்டு வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. தைப்பூச திருநாள் அன்னைக்கு நீங்கள் வீட்டில் எப்போவும் போல் பூஜை பண்ணிவிட்டு முருகப்பெருமான் ஃபோட்டோஸ் சிலை இருந்துச்சு அப்படின்னா அலங்காரம் செஞ்சு என்ன நெய்வேத்தியம் உங்களால் வச்சு கும்பிட முடியுமோ செஞ்சு வச்சு படைச்சிருங்க. சரி, இப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்த திப்பிலி இருக்குது இல்லைங்களா, இந்த திப்பிலியை எப்படி பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த திப்பிலியை கொஞ்சம் வாசனை பண்ணி, அதாவது நறுமணம் அதில் வீசும் சுக்கு, பச்சை. இந்த திப்பிலி வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடச்சிருங்க. இந்த திப்பிலி இருக்குல்ல, இந்த திப்பிலியை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. வாசனை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நறுமணம் அதில் வீசும். சுக்கு, பச்சை கற்பூரம் இது மாதிரி எல்லாம் கலந்த ஒரு கலவையாக தான் அதோட நறுமணம் இருக்கும். ரொம்ப தெய்வீகமான பொருள். இந்த திப்பிலியை எப்படி பயன்படுத்த போகிறீங்கன்னா, வீட்டில் தைப்பூச திருநாள் அன்னைக்கு தூப தீபம் போடுவீங்க இல்லை, அப்போ கட்டாயம் எல்லார் வீடுகளும் சாம்பிராணி தூபம் போடுவீங்க. அப்படி போடக்கூடிய இந்த சாம்பிராணி தூபத்தில் இந்த திப்பிலி நீங்கள் தயார் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய திப்பிலியை கொஞ்சமாக நசுக்கி பொடி பண்ணி சாம்பிராணி தூபத்தில் தூவி விடணும். அப்போ தூவி விடும்போது அந்த நறுமணம் இருக்கும். ஏற்கனவே திப்பிலி நறுமணமாக இருக்கும். அந்த சாம்பிராணி தூபத்து கூட சேரும்போது ஒரு வகையான தெய்வீக மனம் உங்கள் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். எந்த வீட்டில் தெய்வீக மனம் அதிகமாக இருக்குதோ அந்த வீட்டில் எல்லா கடவுளும் வாசம் செய்வாங்க. முருகப்பெருமானுக்கு பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருட்களில் சுக்கு ஒரு பொருள், மிளகு ஒரு பொருள். அடுத்ததாக திரி கரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு கடன் பிரச்சனை தீர்றதுக்கு மிளகு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி சுக்கு ஒரு பரிகாரம் நம்ம கூடிய சீக்கிரம் வீடியோவில் பார்க்க தான் போகிறோம். திரிகரகத்தில் வரக்கூடிய திப்பிலி இதுவும் முருகப்பெருமான் வழிபாட்டில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள். தெய்வீக மனம் வீசக்கூடியது. அதே நேரம் திப்பிலியை மருத்துவத்துக்காகவும் பயன்படுத்துவாங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த திப்பிலியை நீங்கள் இந்த சாம்பிராணி தூபத்தில் கலந்த அந்த சாம்பிராணி தூபம் உங்கள் வீடு முழுக்க பரவும் போது முருகனோட கடாட்சம் அதிகமாகும். முருகனோட நடமாட்டம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும். எல்லா விதமான பிரச்சனைகளும் தைப்பூசத்தோட தவிடு பொடியாகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. தைப்பூச திருநாள் அன்னைக்கு தான் இந்த திப்பிலியை நீங்கள் சாம்பிராணி தூபத்தில் போட்டு தூபம் போடணுங்கிற கட்டாயம் கிடையாது. செவ்வாய்க்கிழமைகள்லையோ சஷ்டி விரதம் அன்னைக்கோ கிருத்திகை விரதம் அன்னைக்கோ கூட நீங்கள் இதை செய்யலாம். ஒரு திப்பிலியை சாம்பிராணி தூபத்தில் தைப்பூச திருநாள் அன்னைக்கு மறக்காமல் கட்டாயம் காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு வேளையாவது சாம்பிராணி தூபத்தில் கலக்கிறது முயற்சி பண்ணுங்கள். அந்த சாம்பிராணி வீடு முழுக்க பரவக்கூடிய அந்த நேரத்தில் முருகனே போற்றி, கந்தா போற்றி, சரவணகுமாரா போற்றின்னு முருகனை உங்கள் வீட்டுக்குள்ளே அழைக்கிற மாதிரி மந்திரங்கள் சொல்ல முடியுமோ அதை வாய் விட்டு சொல்லுங்கள். அந்த நேரத்தில் உங்கள் நினைவுக்கு உங்கள் வார்த்தையில் உங்கள் சொல் முருகனை பற்றி அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லி கட்டாயம் அந்த சாம்பிராணி தூப வாசனைக்கு முருகப்பெருமான் அந்த திப்பிலி வாசனைக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வருவார். சில பேருக்கு இந்த திப்பிலியோட வாசனை, இந்த நர்ம பொருளோட வாசனை வந்து கொஞ்சம் வந்து ஒத்துக்காது. அப்படிப்பட்டவங்க சேர்க்காம சாஸ்திரக்கு ஒன்று வந்து நசுக்கி சும்மா தூவி விட்டால் கூட போதும். ரொம்பவுமே வந்து தூவி விடணும்னு கிடையாது. நீங்கள் குறைஞ்சது ஒரு திப்பிலியாவது தூவி இருக்கணும். அதுதான் இந்த ஒரு பரிகாரத்துக்கு நீங்கள் செய்யக்கூடியது. ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். திப்பிலி அவ்வளோ ஒரு கஷ்டமான பொருள் இதில் கிடைக்கிறது. தைப்பூசத்துக்கு பண்ணும்போது ரொம்பவுமே வந்து நல்லது. இது ரொம்ப கஷ்டமாக கிடைக்கக்கூடிய பொருள் கிடையாதுங்க. ரொம்பவுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது. திப்பிலியை பாக்கெட் பண்ணி கூட வச்சுருப்பாங்க. அதை கூட வாங்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. இந்த சாம்பிராணி தூபம் போடக்கூடிய இந்த நேரம் வந்து முக்கியமாக, ஏன்னா 7:30 மணியோட பூச நட்சத்திரம் முடியுது அளவுக்கு மாலை ஒரு 6 to 7 அந்த மாதிரி சமயத்தில் வந்து சாம்பிராணி தூபம் வந்து காமிங்க. தீபம் காமிச்சிட்டு ஆரத்தி காமிச்சிட்டு அப்புறமா உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். அன்றைய தினம் செவ்வாய் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு நாள். செவ்வாய் பகவானோட அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தான். முக்கியமான வழிபாட்டையும் நீங்கள் தைப்பூச திருநாளில் செய்யலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருநாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள், பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த தைப்பூச திருநாளில் அனைவருக்குமே முருகனின் அருளும் ஆசியும் கிடைக்கிறதுக்கு அந்த முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.